நமஸ்தே, நான் பிரேசில்வாலா. எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். நான் இங்கு மூன்று வருடங்களாக வசித்து வருகிறேன். நான் போர்ச்சுகீசிய மொழி கற்றுக்கொண்டிருக்கிறேன். நான் இங்கு உபேர் நிறுவனத்தில் டிரைவராக பணி செய்து வருகிறேன். இந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக உபேர் நிறுவனத்தில் டிரைவராக பணி செய்து வருகிறேன். எனக்கு மிகவும் பிடித்த ஒரு அழகிய நகரம் ஃபோர்டலேசா. சியரா மாநில மக்கள் இந்தியனாக இருந்த என்னை, மொழி தெரியாமல் இருந்தாலும் என்னையும் அவர்கள் வீட்டு சகோதரனாக ஏற்றுக்கொண்டு எனது பணியில் மிகச்சிறந்த ஆதரவை அளித்தார்கள். இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இறைவனின் துணையினால் நான் இந்த பயணத்தை வழி நடத்தி கொண்டிருக்கிறேன். இறைவனின் கருணையுடன் எனது பயணம் தொடர்கிறது. மற்றும் சியரா மாநில மக்கள், ஃபோர்டலேசா மக்கள் ஆகியோரின் அளவுக்கு அதிகமான அன்பு என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. எனவே நான் இப்பொழுது ஒரு புதிய யூடியூப் சேனலை தொடங்கியிருக்கிறேன். அதில் இந்திய பிரேசில் கலாச்சாரம், வாழ்க்கை முறை மற்றும் இந்திய வாழ்க்கை முறையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. அதே போல் பிரேசில் மக்களின் வாழ்க்கை முறையையும், குறிப்பாக சியாரா மாநில மக்களின் வாழ்க்கை முறையையும் இந்தியாவிற்கு பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்பும் எனக்கு கிடைத்திருக்கிறது. உண்மையிலே இது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக கருதுகிறேன். எனவே அன்பர்கள் அனைவரும் எனது புதிய சேனலை ஃபாலோ செய்து ஆதரவு தரும்படி உங்கள் அனைவரையும் நன்றியுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.